மல்லி சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பொறுத்திருந்து பார்த்த மல்லி வந்து என்னடா இவங்க நம்மளை இப்படி கடத்திட்டு வந்திருக்காங்களே, நம்ம எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக மல்லியை வந்து ஆக்ஷனில் வந்து இறங்கிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்களெல்லாம் தள்ளி விட்டு கட்டையை எடுத்து ரவுடிங்களை பொழக்கு பொழந்து தள்ளிட்டு இருக்காங்க மல்லி இருந்துட்டு. மல்லி இந்த வெர்ஷனில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இவ்வளோ நாள் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க, இவ்வளோ மனதைரியத்தெல்லாம் மனசில் வச்சிட்ருக்கீங்க, ஆனால் வந்து இந்த ரேணுகாவை கண்டுபிடிக்காமல் இவ்வளோ திணறிட்டு இருக்கீங்களே. அப்போ வந்து ஒருத்தர் எவ்வளோ தான் பெரிய பலசாலியாக இருந்தாலையும் மனதைரியத்தில் இருந்தாலையும் சீக்கிரமாக வந்து ஒரு பாசத்தாலேயோ அன்புனாலேயோ வந்து அடிச்சிட முடியும் அப்படின்றதுக்கு மல்லி ஒரு எக்ஸாம்பிள். ஏன்னா வந்து இவ்வளோ தைரியமாக இருக்கிற பொண்ணு வந்து விஜய் மேலே இருக்கிற அன்புனால இவ வந்து இப்படி முடக்கி வச்சுட்டா பார்த்தீங்களா ரேணுகா, இவ்வளோ நாள் இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி இருக்கிற மனுஷனை கூட இப்படி பண்ணிடலாம் அப்படின்றதுக்கு மல்லியை சொல்லலாம். இப்போ மல்லி வந்து கட்டையெல்லாம் எடுத்து எல்லாரையும் போட்டு தள்ளிட்டுருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தா அந்த சுடரை கூட்டிகிட்டு வெளியே போய் காப்பாற்றியே இருப்பாங்க. யார் துணையும் இல்லாமல் மல்லியை வந்து காப்பாற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் ரேணுகா வந்து என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவ என்ன அறிவாளியாக இருப்பான்னு நினச்சா இவ்வளோ தைரியசாலியாக சண்டெல்லாம் போட்டுட்ருக்காளே, இவ நம்ம குறைச்சி எடை போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் இவளை விட்டால் நம்ம பிளானெல்லாம் சொதப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வந்து கட்டையால் வந்து எடுத்து அடிச்சிடுறாங்க. யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரேணுகா வந்து என்னடா இவ சொத்துக்காக வந்து கொலை பண்ணுறது அளவுக்கு போகிறாளே அப்படின்னு கூட யோசிக்க தோணுது. அதுவும் இல்லாமல் மல்லி வந்து இவ எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறா, இவளை எவ்வளோ அக்கறையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க மல்லி வந்து. இப்படி இருக்கும்போது மல்லியவே உனக்கு எப்படி அடிக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அடித்தது மட்டும் இல்லாமல் கட்டையை வச்சுட்டு வேற தைரியமாக நின்றுட்டுருக்கா. மல்லி வந்து யாரா அது பின்னாடி அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா ரேணுகாவோட கையில் கட்டை நிற்கிது. நீ அப்போ நீ வந்து நடிச்சிட்ருக்கியா, அப்போ உனக்கு மனநலம் சரியாக தான் இருக்கா அப்படின்ற எல்லா உண்மையும் வந்து மல்லிக்கு தெரிய வருது. மல்லி வந்து இதுலேருந்து கண்டிப்பாக தெளிவாக புரிஞ்சுப்பாங்க, இவ ஏதோ பிளான் போட்டுட்ருக்கா, இப்போ கடத்தி இருக்கிறது, இதுக்கு முன்னாடி கடத்தின மாதிரி வந்து நடித்தது எல்லாமே இவ தான், இவளோட பிளான் தான், இவ எதுக்காக வந்திருக்கா அப்படின்ற விஷயம் வரைக்கும் எல்லாமே மல்லிக்கு தெரிய வந்துடும். அதில் வந்து இதுக்கப்புறமாச்சும் வந்து இது மல்லியை வந்து இதுக்கப்புறம் இவ ரேணுகா வந்து சும்மா விட போகிறது கிடையாது. ஏன்னா வந்து இவளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, இவளை இங்கே அடைச்சி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என் பேர் சுடர், நான் வந்து இவ்வளோ நாள் நடிச்சிட்ருக்கேன் அப்படின்ற விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறேன். ஏன்னா வந்து மல்லியால் எதுவுமே பண்ண முடியாது, நம்ம இன்றைக்கோட வந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு இன்றைக்கே கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி அங்கேயே கட்டி போடுவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரேணுகா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இவளை காப்பாற்றுறதுக்கு யாராவது கண்டிப்பாக வந்து தானே ஆகணும், யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம சொல்கிறத வந்து கதிரேசனும் விஜய் வந்து செஞ்சே ஆகணும். இப்போ நம்ம இந்த டெண்டர் ஃபைல்ஸோ இல்லை பணமோ எது கேட்டாலும் இவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து தான் ஆகணும் மல்லிக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து சொல்லிகிட்ருக்கா. இப்போ மட்டும் அந்த ஃபைல்ஸ் மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா ரகுவே என்னை ஏதாச்சும் பண்ணிவிடுவான், அவனே என்னை பண்ணுறதுக்கான அந்த யோசனையெல்லாம் செஞ்சிட்ருக்கான், இதுக்கப்புறம் நான் யாரையுமே நம்ப முடியாது, நானே இனிமேல் ஆக்ஷனில் இறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு வந்து ரேணுகாவே இறங்கி செஞ்சிட்ருக்காங்க வேலை. இதெல்லாம் எப்படியும் இவ்வளோ பிளானெல்லாம் போட்டாலையுமே கண்டிப்பாக வந்து விஜய் வந்து மல்லிக்கு இப்படி ஒரு இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு விஜய் மட்டும் தெரிஞ்ச வந்து விஜய் கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டார். உள்ளே வந்து எல்லாத்தையும் அடித்து தூக்கி தள்ளிட்டு மல்லியை வந்து தூக்கிட்டு போவார். இந்த இடத்துல வந்து அவங்க ஏமாற்றாமல் ரேணுகா வந்து விஜயை வந்து பார்த்ததும் ஏமாற்றாமல் விஜயும் வந்து ஏதாவது பண்ணுறதுக்குள்ளே விஜய் வந்து கொஞ்சம் உஷாராக வந்து உள்ளே வரணும். ஏன்னா வந்து இப்போதைக்கு இவ வந்து எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு அந்த ஃபைல்ஸை எடுத்துகிட்டு கிளம்புறதுக்கான இதில் இருக்கா, இன்றைக்கி கூட லாஸ்ட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து யாரை வேணாலும் எப்படி வேணாலும் தள்ளுவா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து ரகுக்கும் கதிரேசனுக்கும் தெரிய வருது செங்கல்பட்டு டோல்கேட்டை தாண்டி போயிருக்காங்க அந்த கார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து விஜய் வந்து ஒரே ஆக்ரோஷமாக வந்துட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரி கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது இல்லை இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தேடிட்டுருக்காரு. அங்கே வந்து தீபாவை கடத்தி வச்சுருக்காங்க. தீபாவையாச்சும் காப்பாற்றிருக்கலாம். அவங்களுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து தீபாவை வந்து பார்க்க முடியாத இதில் வந்துட்டாங்க. ஏன்னா வந்து அங்கேயே பார்த்துருந்தா இவளை எதுக்கு கடத்தி வச்சுருக்குங்க அப்படின்ற அந்த டவுட் வரும். திரும்ப கதிரேசன் கிட்ட போகும். இப்படி எல்லாமே போயிட்டு லாஸ்ட்டில் டவுட்டில் வந்து இதுக்காக தான் எல்லாம் இப்படி பண்ணிகிட்ருக்காங்க, அப்போ வேறு யாரோ சூழ்ச்சியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற விஷயம் அங்கே வந்து தெளிவாக தெரியும். இப்போ வந்து யார் என்ன பண்ணாங்க, எதுக்காக கடத்திட்டு போனாங்க அப்படின்ற விஷயம் தெரியாமே வந்து எங்கே போகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் சுற்றிட்டுருக்காங்க. இப்போதைக்கு இதுதான் பிரச்சனை, இந்த டெண்டர் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் யார் யார் எதிரிங்க அப்படின்றது கதிரேசனுக்கு நல்லா தெரியும். அதுக்காக வந்து யோசித்து அந்த இதில் யோசித்து போய் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து விஜய் வந்து நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பிட்டு போயிட்டுருக்காங்க. அங்கே போகிற இடத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து மல்லியை கட்டி போட்டிருக்க போகிறாங்க, ரேணுகாவையும் கட்டி போட்டிருப்பாங்க. இதில் வந்து ஃபைட் பண்ணி காப்பாற்றுவாரா இல்லை திரும்பவும் வந்து ரேணுகா வந்து ரிவீல் பண்ணுவாளா அங்கே மூஞ்சி அங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அங்கே வந்து நீ எப்படி இவளை காப்பாற்றிட்டு போயிடுவ பார்க்குறேன், என் பின்னாடி இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து ரியல் ஃபேஸை காட்டுவாங்களா இல்லை வந்து அங்கேயுமே நடிச்சிட்டு இருக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்படி மட்டும் திரும்ப திரும்ப நடிச்சிட்டே இருந்தால் மல்லிக்கு என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மல்லியை வந்து போட்டு தள்ளிடுவாளோ அப்படின்ற பயம் வேறு இருக்குது. ஏன்னா வந்து மல்லிக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, உண்மை எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இவளை உயிரோடு விட்டால் நான் அந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவுக்கு தோணும். ஏன்னா வந்து இந்த பிளான் வந்து இவங்களுக்கு இப்போ டெண்டர் கிடச்சிட்டா மொத்தமாக இதோட வெளியே போயிடுவாங்க. இப்போதைக்கு இந்த பிளான் கிடைக்குமா, அந்த டெண்டர் ஃபைல்ஸ் எல்லாம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. கிடைக்கலன்னா திரும்ப வந்து அவள் அந்த வீட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்க போகுது. அப்போ வந்து என்ன பண்ணுவா, நம்ம யாரும் நம்ம மேலே அவளுக்கு டவுட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை ஏதாச்சும் பண்ணுருவாளா அப்படின்னு சொல்லிட்டு பயமாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.